आपको बताना चाहता हूं, नरेंद्र मोदी ओबीसी पैदा नहीं हुए थे।
வணக்கம். ராகுல் காந்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஜாதி வாரியாக கணக்குகளை எடுக்க வேண்டும் என்று தெள்ள தெளிவாக கூறியும் கூட மோடி அது சாத்தியமற்றது என்று ஏன் இந்த அளவிற்கு அடம் பிடிக்கிறார் என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. ராகுல் காந்தி கூறும் பொழுது பிரதமர் எப்பொழுதும் தன்னைத்தானே ஓபிசியில் பிறந்திருக்கிறார் என்றும் கூறிக்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார். ஓபிசி, தலித்துகள், பழங்குடியினருக்கு உரிமைகள் வழங்க வேண்டிய நேரம் வரும்பொழுதெல்லாம் மோடிஜி சாதிகள் இல்லை என்று கூறுவார். ஆனால் வாக்குகளை பெற வேண்டிய நேரம் வரும்பொழுது மட்டும் அவர் தன்னை ஓபிசி என்று கூறுகிறார் என்று நரேந்திர மோடியை தாக்கி ராகுல் காந்தி முன்னால் பேசியிருந்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். இப்போதும் ராகுல் காந்தி அதைதான் கூறுகிறார். சாதி வாரியாக கணக்கெடுப்புகள் இந்திய நாடு முழுவதும் நடந்தாக வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்புகளுடன் அதுவும் சேர்த்து நடத்தப்பட வேண்டும் என்பதை தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவராக பிறக்கவில்லை என்று காங்கிரஸ் மக்களவை உறுப்பினராகவும் எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி கூறியதை தொடர்ந்து இதற்கு முன்னால் மிகப்பெரிய அளவில் அரசாங்கம் ராகுல் காந்திக்கு பதிலடி கொடுத்திருந்ததும் நமக்கு தெரியும். ஒடிசாவில் தனது பாரத் ஜோடோ யாத்திரை நடந்த பொழுது திரு ராகுல் காந்தி பிரதமர் தன்னை ஓபிசி நபராக அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றும் மக்களை தவறாக வழிநடத்துகிறார் என்றும் குற்றம் சாட்டியிருந்தார். திரு மோடி அவர்கள் குஜராத்தில் பாஜக அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் ஓபிசி பட்டியலில் சேர்க்கப்பட்ட காஞ்சி சாதியை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் பிறந்தார் என்று அவர் கூறியிருக்கிறார். பிரதமரின் சாதி குறித்த ராகுல் காந்தியினுடைய அறிக்கை தொடர்பான உண்மைகள் என்ற தலைப்பில் ஒரு சுருக்கமான குறிப்பில் மோத்காஞ்சி சாதி குஜராத் அரசாங்கத்தில் சமூக கல்வி ரீதியாக பின்தங்கிய வகுப்பு மற்றும் ஓபிசி பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது என்று அரசாங்கம் கூறியிருக்கிறது. குஜராத்தில் ஒரு கணக்கெடுப்பிற்கு பிறகு மண்டல் கமிஷன் குறியீட்டு 91A மூலமாக ஓபிசிகளின் பட்டியலை தயாரித்திருக்கிறது. அதில் மோத்காஞ்சி சாதியும் அடங்கும். குஜராத்திற்கான இந்திய அரசாங்கத்தின் 105 ஓபிசி சாதிகளின் பட்டியலின்படி மோத்காஞ்சி சேர்க்கப்பட்டுள்ளது என்று அன்றே தெரிவித்திருக்கிறார்கள். அதனால்தான் தற்போது சொல்லியிருக்கிறார்கள், திரு மோடி ஓபிசியில் சேரவில்லை, அவர் பிறந்து வளர்ந்ததற்கு பிறகு ஓபிசியில் சேர்க்கப்பட்டார் என்பதுதான் உண்மையான விஷயம். திரு மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத்தில் காங்கிரஸ் ஆட்சி நடைபெற்ற ஜூலை 25, 1994 அன்று துணை பிரிவான ஓபிசி பட்டியலில் சேர்ப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதையும் அரசாங்கம் ராகுல் காந்திக்கு நினைவூட்டியிருக்கிறது. இப்படியெல்லாம் ஜாதி வாரியாக நாடு முழுவதும் கணக்கெடுக்க வேண்டும் என்று கூறி ராகுல் காந்தி கேட்கும் பொழுது கூட தேர்தல் நேரங்கள் வரும்போது மட்டும் நம்முடைய பிரதமர் நான் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களில் பிறந்தவன், நான் ஓபிசியை சார்ந்தவன் என்று நெஞ்சை நிமிர்த்தி பேசும் பொழுதும் ஓபிசியினருக்கோ தலித்துகளுக்கோ தாழ்த்தப்பட்டவர்களுக்கோ பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கோ அல்லது மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஆதிவாசி சமூகங்களுக்கோ ஏதாவது சலுகைகளோ உதவிகளோ செய்ய வேண்டும் என்றால் இந்த நாட்டில் ஜாதியே இல்லை என்றும், ஜாதியை பார்த்து யாரும் பயப்படாதீர்கள் என்றும், ஜாதி என்ற ஒன்றே இல்லை என்றும், அனைவரும் சமம் என்று கதையை கட்டிவிட்டு வாக்குகள் வாங்கக்கூடிய வரும் நேரத்தில் மட்டும்தான் தான் தாழ்ந்த சாதி அல்லது தான் மிகப்பெரிய அளவில் சாதி ஓபிசியில் பிறந்தவன் என்று கூறி வாக்குகள் சேகரிக்கக்கூடிய மோடியினுடைய தந்திரத்தை இன்று வரையும் ராகுல் காந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறார். வருகின்ற காலங்களிலாவது ஜாதி வாரியான ஓட்டெடுப்புகள் நடக்க வேண்டும் என்கின்ற ராகுல் காந்தியினுடைய கூற்றை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார்களா மாட்டார்களா என்பதும் கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.